அத ஒருவர் அன்னை வெற்றி சுவாமி கொண்டல் வண்ணம்மாள் மகோ கிழவா அமர சீனை அறுத்தவாள் கிழவா அமர சீனை அறுத்தவாள் கிழவா ஆறு வாடை வேல் முருகா சுவாமி அலை மகளை கல்லை மகளை எனக்கு அருளும் தரமோவியா சுடலை_மாடன் கதைகள் பாட போதிகீழி அருள் புரியும் மாயாண்டி கதைகள் பாட மலைமகளை அருள் புரி சுவாமி உண்ட சுவாமி கதைகள் பாட உண்ட சுவாமி கதைகள் பாட அந்த முக்கண்ணரே அருள்
அருகா அருள் புரிவான்.
ஆதே ஒன்னோவல்லை கைலாசத்தில் பகவானும் பார்வதியும் பலகாலமும் கொலுவிருந்தார்.
அதில் அதியோ இருந்தார்
இந்திர லோகத்தில இந்திரனோ இந்திரரான் இன்பமுடன் கொள்ளுவிரு பார்க்கடலில் தன்னதியில பார்க்கடலில்
அணியோ இருந்தார் நதியில நன்னதியிலே
அந்த பச்சமல சுவாமி கொழுவிரு
இருந்தார்.
அந்த கைலாசம் தன்னதியில் பகவானும் பார்வதியும் கோபிகளை தான் பரத்தி சொக்காட்டமோ ஆடுவார்.
நதியில வதியோ அங்கே வாரார் போது
பகவான் அவர் செழிக்கும் போது பகவான் அவர் செழிக்கும் போது அந்த பார்வதியும் தோத்தா.
போது
அந்த கைலாசம் தன்னதியில பகவானான சிவபெரும் ஈசனான சிவபெரும் காட்டில் உள்ள மக்களுக்கு படியளக்க வேணுமென்று படியளக்க வேணுமென்று அந்த பார்வதியிடம் சொல்லுவார்.
பெருமான் பெருமான் வேண்டும் வேண்டுமென்று வாரா.
ஆதி கைலாசத்திலே பகவானும் பார்வதியும் சோவை பரத்தி சொக்காட்டம் ஆடி வராங்க.
ஆமா, ஆடி வருகிறார்கள்.
அப்படி சொக்காட்டம் ஆடும்போது பகவான் செழிக்க பார்வதி தோற்க,
என்னம்மா? பகவான் ஜெயிக்கிறார், பார்வதி தோற்றுக் கொண்டே இருக்கிறாள்.
பார்வதி தோற்க
அம்மா பகவான் ஜெயித்துக் கொண்டே இருக்கிறார்.
அப்படி வெற்றியும் தோல்வியுமாக விளையாடி கொண்டிருக்க அப்பதான் கைலாசத்தில் பகவானாகப்பட்ட சிவபெருமானிடத்தில் ஆதிசக்தி உமையோடும் விளையாடி கொண்டிருக்க அப்பதான் பகவான் பார்த்தார், எம்மா பார்வதி, இந்த கைலாசத்திலே நாட்டு மக்களில் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு பகவான் இறையிறக்க வேண்டும் என்று சொல்ல, ஈசன் இறையிறக்க செல்ல வேண்டும் என்று சொல்லும் போது பார்த்தால் பார்வதியும், சுவாமி பகவானே, இறையிறக்க வேணுமானா இந்த ஈஸ்வராதேவி இன்று பொழுதிலே அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னார்.
இருக்க இருக்க என்ன? சரி, பார்த்தார். ஏ பார்வதி, ஆமா, உயிர்களுக்கு என்று சொல்ல, ஆமம்மா, பார்வதியானவள் பார்த்தால் பகவானே, ஆமம்மா என்று சொன்னார்.
அப்படி இறையழைக்க ஏன்னா
ஆமம்மா, என்னம்மா?
இறையளக்கக்கூடிய பகவானை இன்று பொழுது நானும் படியளக்க வருவேன் என்று சொன்னார்.
பகவானே சொன்னார்.
உடனே பார்த்தார் பகவான் ஆதிசக்தி உமையவளிடத்தில் படியளக்க வேணுமானா இந்த கைலாசம் தன்னதில சக்தி இருக்கணும், இல்ல சிவன் இருக்கணும்.
பகவான் பார்த்தார். ஆமம்மோ, ஆமா, தன்னதில்லை. ஆமா, யாராவது ஒரு ஆள் இருக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கைலாசம் எப்படின்னு இருக்கும்?
ஆமா, எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்?
ஒரே இருள்மயமா இருக்கு. வீட்டுல ஆனாப்பட்ட ஆண் இருக்கணும், இல்ல பெண்ணாப்பட்ட பெண்மணி இருக்கணும்.
பெண்மணி இருக்கணும்.
அப்பதான் வீடு வாசல் நல்லா இருக்கும்.
வீட்டுல ரெண்டு பேருமே இல்லைன்னு சொன்னா வீடு எப்படி இருக்கும்?
கதவை பூட்டி போட்டாலும் அடக்கு எந்த நேரமும்
ஆமா,
கதவை தேடிக்கிட்டே இருக்கணும். என்ன இருக்கு தேடி பார்த்தாதான்
ஆமா,
ஆதி கைலாசத்தில்
கைலாசத்தில்
ஆண்டவராக ஈசனாகப்பட்ட சிவபெருமானிடத்தில் சொல்ல, ஆதிசக்தி உமையோர் பார்வதியிடத்தில் சக்தியை கைலாசத்தில் அமர வேண்டும் என்று சொல்ல, எம்மா பார்வதி, பெண் மனமோ இழந்த மனசு, உன் மனசுக்கு உன்னை படியளக்க ஊருக்குள்ள கூட்டு போன வச்சுக்கோ, இவரை ஏன் நட்டையா இருக்கு, இவர் ஏன் குட்டையா இருக்காரு,
சொல்ல சொல்ல ஆமாமோ என்று சொல்ல, ஏ பார்வதி, சரி, அம்மா கூட்டு போனேன்னு வச்சுக்கோ. ஆமா, அவன் ஏன் மாடி வீட்டுல இருக்கான், அவன் ஏன் கூரை வீட்டுல இருக்கான்.
இவர் ஏன் இழுத்துக்கிட்டே அங்க இருக்காரு, இவர் ஏன் பேப்பா வந்தார, இவர் ஏன் கண்ணெல்லாம் படைச்சிருக்கிய, வாய் சும்மா வராது, நடுவுல முழுகிட்டே வருது பார்வதி.
ஆமா ஆமா, படைச்சிருக்கீல. ஆமா, நீ ஒவ்வொரு கேள்வியா கேட்டுக்கிட்டு இருப்ப.
உன் கேள்விக்கு பதில் சொல்லத்தான் நேரம் இருக்கும்.
அவன் கேள்விக்கு நான் பதில் அளிப்பானா, இல்ல படைத்த மக்களுக்கு நான் படி அளப்பானா? பார்வதி
முகத்தை கொஞ்சம் குறைய போடுங்க.
பகவானுக்கு படி அளக்க நேரம் இருக்காது.
படி அளக்க நேரமே இருக்காது.
உடனே பார்த்தார் பார்வதியை கைலாசத்திலே அமர வைக்க ஆண்டவராகப்பட்ட சிவபெருமான் நாட்டு மக்களுக்கு எப்படி படி அளக்க வர தெரியுமா?
அமர வைக்க எப்படி எப்படி அம்மா வருகிறார்?
நாளை நல்லதினை எடுத்து, நாளை நல்லதினை, நாளை நல்லதினை எடுத்து, தினை எடுத்து, தினை எடுத்து நாடு எங்கும் படியளந்தார் படியள பகவான் நாடு எங்கும் படியளந்தார்.
எடுத்து ஏ ஆமம்மோ, ஏ சொல்லம்மோ, ஆர் பணியளந்தார், நார் பணியளந்தார், பணியளந்தார்.
ஏ அமையா நீ சொல்லையா ஏ பரமசிவா
இங்கு மரக்காணலதேனை எடுத்து மரங்காணலதேனை மரக்காணலதேனை எடுத்து தின்னை எடுத்து தினை எடுத்து மக்களுக்கு படியளந்தார் படியள மக்களுக்கு படியளந்தார்.
மரங்கானது எடுத்து எடுத்து ஆமம்மோ சொல்லம்மோ படியளந்தார் படியளந்தார் படியளந்தார். ஏதனை எடுத்து ஏதனை எடுத்து
ஆளாக்குதனை எடுத்து
ஆளாக்குதனை எடுத்து
ஆளாக்குதனை எடுத்து தின்னை எடுத்து தினை எடுத்து ஆண்டவர் அகிலமெல்லாம் படியளந்தார் படியள ஆண்டவர் அகிலமெல்லாம் படியளந்தார்.
ஆமம்மா ஏதனை எடுத்து படியளந்தார் படியளந்தார் படியளந்தார். ஏ ஆமம்மோ ஏ சொல்லம்மா ஏ பரமசிவா.
ஆண்டவரே பகவானே, ஈஸ்வரனே, இறைவனே.
ஆ பகவானே, ஆ இறைவனே
அப்பந்தான் பகவானாகப்பட்ட சிவபெருமான் ஈஸ்வர இடத்திலே வழிதனையை வாங்கிக் கொண்டு நாட்டு மக்களுக்கு வடியளக்க வேண்டும் என்று நாடி நல்ல தனை எடுத்து நாடு எங்கும் வடியளந்தார்.
சிவபெருமான் ஆ திணையை வாங்கிக் கொண்டு ஆ வேண்டுமே என்று ஆ நாடு எங்கும் படி அளந்தார்.
மறக்காதனை எடுத்து மக்களுக்கு வடியளந்தார்.
ஆ மக்களுக்கு படி அளந்தார்.
ஆளாக்கு தனை எடுத்து ஆண்டவர் அகிலமெல்லாம் வடியளந்து பகவான் வடியளந்து வருகும் போது பார்வதி மனசு எப்படி தோணு தெரியுமா?
ஆமாமோ வருகிற பொழுது எப்படி எப்படி அம்மா தோணுது?
இன்னைக்கு பகவான் நல்லா விட்டுட்டு போயிட்டார்ல, இந்த பகவான் என்ன செய்யணும்?
ஆமா என்ன செய்யணும்?
இன்று பொழுதே பகவானை பரிசோதித்தாகணும்.
பரிசோதிச்சு பார்க்கணும். அவர் வாங்கிட்டு போறது ஒரு வழக்குல தான் வாங்கிட்டு போறாரு. ஆனா உலகம் ஃபுல்லா படி அளக்கன்னு சொல்லுதார, ஒரு படி எப்படி அளப்பாரு?
ஆமாண்ணே,
அதை நம்ம இன்னைக்கு கைலாசத்துல சோதிச்சு பார்க்கணும்.
வேண்டும். ஆமா.
பார்வதி சொன்ன உடனே கூட்டிட்டு போனாரா?
அம்மா கூட்டு போகல,
ஈஸ்வரிய கைலாசத்துல விட்டுட்டு போனார்ல.
அம்மா விட்டுட்டு போயிட்டாருல.
அதனால பகவானை எப்படி பரிசோதிக்கணும்?
எப்படி பரிசோதிக்கணும்?
ஈசனை பரிசோதிக்க வேண்டும் என்று ஆதிசக்தி உமையவள் பார்வதி என்ன விதமாக படியிலக்க வருவார் என்று கேட்டார்.
பார்வதி எப்படி எப்படி அம்மா?
அந்த விஸ்வகர்ம இடத்தீல விஸ்வகர்ம இடமாதி
அதில
காஞ்சாரங்கம் பூவேட்டி
வேட்டி
பச்சசிமிதான்
நடுந்தோ
நல்ல சிமிழு ஒன்று
மூன்றி
விஸ்வகர்மானவர் ஒரு சிமிழு ஒன்று ஒன்று செய்து சிவனார் தேவி பார்வதிக்கு, சிவனார் தேவி பார்வதிக்கு சிமிழு ஒன்று ஒன்று செய்து
பார்வதி
ஆதிசக்தி பார்வதிக்கு விஸ்வகர்மானவரும் கானகந்தான் தானும் சென்று கனகசடி இல்லாதோரு மரத்தையத்தான் வெட்டி கொண்டு ஒரு சிமலையத்தான் உண்டு செய்து சித்து நல்ல சிமிலுக்குத்தான் இங்கால தார்பா போட்டு வெள்ளியால போட்டும் போட்டு நீல வர்ணம் தானும் பூசி சிவனார் தேவி இடத்ததியில சிவனார் தேவி இடத்ததியில அந்த சிமலையத்தான் அந்த பகவானான சிவபெருமான் படியளந்து வரபோது பார்வதியால் பெண்ணவள் சித்தரும்பு கூட்டத்தில சித்தரும்பு கூட்டத்தில பார்வதி சிமலையத்தான் திறந்து ஆதிசக்தி உமையவள் பார்வதி சிவலை வாங்கி கொண்டு இந்த சிவனுக்கு ஏத்த உயிர் எங்க இருக்கு?
இடுப்பதியில வாங்கிக்கொண்டு எங்க இருக்கு எங்க இருக்கு?
சிமிழோ சித்து சிமிழு, அதனால உங்களை அடைக்க முடியாது.
ஆமா, அடைக்க முடியாது,
அப்ப கட்டக்காரரை பிடிச்சு அடைக்கலாமா?
நீங்க உருவம் பெரிய உருவம்.
அதனால அடைக்க முடியாது. ஒரு யானை பிடிச்சு அடைப்போமா?
யானையோ சிமிழோ சின்ன சிமிழு, யானையோ பெரிய உருவம்.
அப்ப சிங்கத்தை பிடிச்சு அடைப்போமா?
சிங்கமும் அடப்படாது, பூனையும் அடப்படாது, எதனாலும் அடைக்கலாம், எலியும் அடப்படாது.
அவன் பூனையை பிடிச்சு அடைப்போமா? அப்ப எலியை பிடிச்சு அடைக்கலாமா?
ஐயா சிமிழ்ல சித்து வேலை, அப்படியே சித்து வேலை, கை வேலையெல்லாம் ஆச்சர் கை வேலையெல்லாம் காமிச்சிருக்காரு.
என்ன?
அவர் சிற்ப வேலையை பூரா சிமிழ்ல காமிச்சிருக்காரு.
அவர் வேலையை ஃபுல்லா அன்னைக்கு தான் காமிச்சிருக்காரு.
அங்கதான் சிமிழ்ல கொண்டு காமிச்சிருக்காரு.
ஆமா,
உடனே பார்த்தாலும் உடையந்தங்கை தேவி பார்வதி சிவனுக்கு ஏத்த உயிரை பார்த்தா தரையை நோக்கி பார்க்க.
பார்வதி சரி, என்ன ஓடுது?
அங்க என்ன ஓடுது? சித்தரும்பு கூட்டம் ஓடுது.
சித்தரும் கூட்டம் ஓட்டமா ஓடிக்கிட்டு இருக்கு.
அவ சிவனார் தேவி பார்வதி மன நினைக்க, இந்த சித்து சிவனுக்குள்ள ஏற்ற உயிர் இந்த சித்தரும்பு தான்.
என்ன நினைக்கிறான்? அம்மா, இந்த சித்தரும்பு தான்.
இந்த சித்தரும்பை அடைக்கணும்னு சொன்னா ரெண்டு ஆணரும்பை பிடிச்சு அடைச்சோம்னா என்ன நடக்கும்?
சரி, என்ன நடக்கும்? என்னங்க, நான் பெரியவன் நீ பெரியவங்க சண்டை நடக்கும்.
அங்க சவள மாதிரி சண்டை நடக்கும்.
ஆமா,
அவன் பொண்டாட்டி இவன் இருக்கணுங்க, இவன் பொண்டாட்டி அவன் சவளப்பாடி சண்டை நடக்கும், அது வேண்டாம், அது வேண்டாம்.
அது வேண்டாம் வேண்டாம்.
இதே ரெண்டு பெண்ணரும்பை பிடிச்சு அடைச்சோம்னு சொன்னா என்ன நடக்கும்?
அடிச்சோம்னு சொன்னா என்ன நடக்கும்? குடுமி சண்டை நடக்கும்.
அதானே.
ஆமா,
அதே ஒரு ஆணரும்பும் பெண்ணரும்பும் பிடிச்சு அடைச்சோம்னா குடும்பம் எப்படி இருக்கும்?
அடிச்சோம்னு சொன்னா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? குதூகலமா இருக்கும்.
இன்னைக்கு ரெண்டு பேர் இருக்காங்க,
20 பேர் ஆகலாம்.
தூக்கணுமா வேணுமா?
ஒரு ஊரையே உருவாக்கிடுவாங்க.
ஆமா ஆமா
அதனால ஆணரும்பும் பெண்ணரும்பும் இரண்டு ரெண்டு சித்தரும்பை சிவனாதேவி பார்வதி சிவனுக்குள்ள படித்தடைத்துக் கொண்டு வெங்கார தார்ப்பா போட்டு வெள்ளியால போட்டும் போட்டு முந்தானை பட்டெடுத்து முடித்துக் கொண்டு ஆதிசக்தி உமையவள் பார்வதி முந்தான பட்டுல முடிஞ்சு எக்கல்ல செருவி இருக்கா.
ஆமாமோ ஆமாமோ போட்டு ஆமாமோ ஆமா பார்வதி ஆமா சொல்லி வச்சுட்டா.
பகவான் படியிறந்து வருகும் போது பார்வதி எப்படி இருக்கா தெரியும்?
ஆமா எப்படி எப்படி இருக்கா?
பகவான் படியிறந்து வரும்போது பார்வதி எப்படி இருக்கா?
எப்படிமா இருக்கா?
ஆதி சக்தி உமையவள் பார்வதி ஆண்டவர் பகவானை பார்த்து கொண்டு இறையிழந்த சிவனாரை பார்த்து எப்படி இருந்து வருவார் என்று கேட்டால், அந்த கடவுளான சிவபெருமா, கடவுளான சிவபெரும் படியளந்து வாரவோர் ஆதிசக்தி உமையவள் அவங்க குந்தல் முடிக்கவில்லை, விழுந்த எச்சம் துடைக்கவில்லை, ஈட்டிய கால் மடைக்கவில்லை, ஈட்டிய கால் பகவான் நிமிர்ந்து கூட
ஆமாமோ பார்த்து கொண்டு எப்படி எப்படி அம்மோ போது மடக்கவில்லை மடக்கவில்லை.
அந்த ஈசனை தான் பாராமல் ஈஸ்வரியால் பண்ணவளும் மௌனமாக அமர்ந்திருக்க, மாணிக்க கைலாசத்தில் மாயன் தங்கை அமர்ந்திருக்க, பகவானான சிவபெருமா சத்தியரை பார்வதிய சத்தியர நீயோ மௌனமாக
பார்வதியே இருப்பதென்ன?
அம்மா ஒரு நாளில் திருநாளாக,
திருநாளாக
ஒரு நாளில் திருநாளாக
திருநாளாக
பார்வதியால் இருப்பது என்ன?
இருப்பதென்ன
ஈஸ்வரனே பகவா,
வானே
ஈஸ்வரனே பகவா, இந்த ஈஸ்வரியாழ்வார்
பகவானே வார்த்தை கேளு.
அந்த கடவுளை தான் கையெழுத்து ஆண்டவரை பகவான்
வானே
ஆதி நல்ல கையிலை விட்டு
மீட்டு
நாட்டில் உள்ள மக்களுக்கு இந்த பகவானான சிவபெருமான் படியதுதான் அளந்தீர்களா? ஈசனான சிவனா ஈசனான
சிவனாரே
இறையதுதான் அளந்திருக்க. நாட்டில் உள்ள உயிர்களுக்கு கல்லுக்குள் இருக்கும் குறை தீர்க்கும், கருவில் இருக்கும் சிசுக்களுக்கும் ஈசனான சிவபெருமான் படைக்கப்பட்ட உயிர்களுக்கு படைக்கப்பட்ட
உயிர்களே
பகவான் படியளந்து வந்தேன் அம்மா. ஆண்டவரே பகவானே, நாட்டு மக்களுக்கு படியளந்தேன் என்று சொல்றீர்களே
ஈஸ்வரனே
ஆமா.
சாமி, உலோக மக்கள் எல்லாம் உயிர்கள் எல்லாம் படியிழந்து வந்தேன் என்று சொல்றீங்களே, யாருக்கெல்லாம் படியிழந்தீங்க?
என்ன? ஆமாம்மா, உலக மக்கள் எல்லாத்துக்குமே நான் பணி நடந்துட்டேனம்மா.
அகில உலகம் அளந்து வரேன் அம்மா பார்வதி.
ஆமா,
ஈசன் இறையிழக்காத இடம் எங்கும் கிடையாது.
எங்கேயுமே கிடையாது.
கல்லுக்குள் இருக்கும் கருத்தரை முதல் கொண்டு கருவில் இருக்கக்கூடிய சிசுக்கள் வரைக்கும் படியிழந்தேன்.
சரி, சிசுக்கள் வரைக்கும் நான் பணி நடந்துட்டு வந்திருக்கேன்.
பகவான் படியளப்புல
வேட்டி மேலே ஏந்திரிப்பில்லையா?
அம்மா,
வேட்டி மேலே ஏந்திரிப்பில்ல, கொஞ்சம் கீழே இறங்கிடாம
ஒரு குற்றம் கிடையாது.
ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு உள்ள அனைத்து ஜீவன்களுக்குமே நான் பணி நடந்து விட்டேன் அம்மா.
ஆமாண்ணா, படியளப்பை பார்க்க வேண்டும் என்று சொல்ல அப்பந்தான் ஆதிசக்தி பார்வதி பார்த்தார்.
என்ன என்று சொல்ல பார்த்தால் என்ன?
சுவாமி, என் இடத்துல 8ஓட 8 நாளா 2 உயிர் இருக்கு பட்னியா.
ரெண்டு உயிர் பட்னியா இருக்கு.
உயிரை எடு பார்ப்போம். ஏ பார்வதி, அந்த உயிரை வழியை எடு பார்ப்போம்.
என்ன
நேரம் ஆயிடுச்சு.
ஆதிசக்தி பார்வதி பார்த்தா முந்தானை பட்டெடுத்து உயிரை பார்க்கும் போது 2 உயிர்களும் சித்தருமானது தினையரிசி கவி கொண்டு சிவனை சுற்றி வருவதை கண்ணாலே கண்டான்.
பார்த்தா? அம்மா கண்டான்,
கண்ணந்தங்கை பார்வதி கண்டவுடனே கையெடுத்து வணங்கிக் கொண்டு, கடவுளே பகவானே, அறியாமல் செய்த குற்றம் ஆண்டவரை வெறுக்க வேண்டும்,
வணங்கி கொண்டு பகவானே,
மறுக்க வேண்டும்.
தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரை வெறுக்க வேண்டும், பாராமல் செய்த குற்றம் பகவானை வெறுக்க வேண்டும் என்று சொல்வதை கேட்டு கும்பிட்ட பேருக்கு கோடி வரத்தை கொடுப்பேன் என்று சொல்ல, அப்பதான் ஆணவர் இல்ல ஆண் குழந்தையும் மன்னன் இல்லா மைந்தனும் புருஷன் இல்லா உத்திர வாக்கியம் கேட்கும் போது பகவானாகப்பட்ட சிவபெருமானிடத்தில் 8 நாளைக்குள்ள என்ன விதமாக குழந்தை வரத்தை கேட்டு வருவார் என்று கேட்டார்.
வேண்டும் வேண்டும். பகவானே பொறுக்க வேண்டும். ஆமையா, ஆமையோ, ஆண் குழந்தையோ, மைந்தனோ, கேட்கும் போது என்னம்மா? சரி, எப்படி எப்படி?
சுடர் வணங்கு மண்டபத்தில் 32 தூணதியில தூண்டாத மணிவிளக்கு பக்கத்தில்
பக்கத்தில்
பக்கத்தில் அம்மோ
ஆண்டவர் நினைத்துக் கொண்டு முந்தான் பட்டை ஏந்தி முக்களரை நினைக்க என்ன விதமாக செய்து வருவார் என்று கேட்டால், அந்த கடவுளான சிவபெருமா ஈசனான சிவபெருமா தூண்டாத மணிவிளக்க 3 நல்ல சுடர் ஒளிவ
நினைக்க எப்படி எப்படி அம்மா? சிவபெருமான் சிவபெருமான்
கூடிய வேலையில மூன்று நல்ல தீப்பொறியும் அந்த முக்கடதேவி முத்ததியில முத்தான பட்டதியில பட்டதியில விழுகும் போது ஆதிசக்தி உமையவளும் அவ முட்டி நல்ல திரட்டுவாளாம். இந்த குருவிக்கெல்லாம் ஆகுதையா சேர்த்து நல்லா அடிக்கும் போது தீமுண்டமா ஆகுதையா. அவ குழந்தை என்று கையில் எடுக்க அந்த பகவானிடம் ஓடி வந்து ஈசனான சிவபெருமா குழந்தை வரம் கேட்டதற்கு குருவிக்கெல்லாம் தரலாமோ? உள்ள வரம் கேட்டதற்கு முண்டத்தை கொடுக்கலாமோ? நான் மகள வரம் கேட்டதற்கு முண்டத்தை தான் கொடுக்கலாமோ? அந்த கடவுளான சிவபெருமா குழந்தையை தான் பிறவி செய்ய பிரம்மனை தான் அழைத்துக் கொண்டு சிவனை தான் அழைத்துக் கொண்டு அவர் கையிலமதை பிடித்துக் கொண்டு அந்த கடவுளான சிவபெருமா அவர் உயிர்களை தான் கொடுக்க கொடுத்த குழந்தையத்தான் பேராமத்தை தான் கொடுக்க இந்த மூன்று ஒளியில பிறந்ததால சுடலை என்றும் பெயர் கொடுத்தார். மணிவிளக்குல பிறந்ததால மாயாண்டி ஒரு பெயரும் முண்டமாக பிறந்ததால முண்டசாமி பேர் கொடுத்தார். மணிவிளக்குல பிறந்ததால ஏ தாயான வேச்சியம்மா இந்த பேச்சு பிரம்ம சக்தி என்றோம் அந்த தாயான வேச்சியம்மா இந்த ஈச மகன் சுடலையோட அந்த கடவுள் மகன் சுடல தெய்வம், ஏ மணிவிளக்குல பிறந்த தெய்வம், ஏ மாயாண்டி சுடலை ஐயா, ஏ ஐயாவான முண்டசுவாமி, கடவுள் மகன் சுடலைக்குத்தான் மாயாண்டி சுடலையோட மணிவிளக்குல பிறந்த தெய்வம் நம்ம தாயார் வாழ குடித்தமானா ஆடுவாராம் பாடுவாராம் ஆதாளி போடுவாராம். ஏ விளக்குல பிறந்த தெய்வம், ஏ மாயாண்டி சுடலை ஐயா, ஏ பரமப்பட்டத்துல பிறந்தவாளாம், ஏ தாயாரான பேச்சி அம்மா அவ பிள்ளைய கையில எடுப்பா. தாய மணி விளக்குல பிறந்த தெய்வம், ஏ தங்கமான தளவமான நான் தங்கமான கொடிமாட, ஏ 1008 மாடெடுக்கும், ஏ அண்ணாவி தளவமாட ரெண்டும் விளக்கறிய, ஏ ஐயாவான தளவமாட, உனக்கு கச்சவர் கைய கட்டி தளவமாட கருங்கச்சையும் செங்கள்ளித்தான் ஏ உச்சியில புல்லாவா உனக்கு உல்லாச கால்நடையா. ஏ ஐயாவான தளவமாட உனக்கு மாட்டு போல முகமழகா. ஏ ஐயாவான தளவமாட அந்த தங்கனுக்கு பிள்ளையாக. ஏ ஐயாவான தளவமாட ஏ ஆராளி போடுவாரா.
டம்பு டம்பு டம்பு.